Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு கறி மசாலா தூள் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். அரை கிலோ போல் மல்லி, 300 கிராம் போல் வரமிளகாய், 30 கிராம் சோம்பு, 30 கிராம் சீரகம், 50 கிராம் கசகசா, 25 கிராம் மிளகு, 2 ஸ்பூன் கல்பாசிப்பூ, 7 போல் பிரியாணி இலை, 20 போல் ஏலக்காய், 10 கிராம் கிராம்பு, ஒரு பெரிய சுருள் பட்டையும் ஒரு பாதி பட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க கசகசாவை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்கதை ஒன்று ஒன்றா வறுத்தெடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சீரகத்தை வறுத்தெடுத்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து சோம்பு வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து மிளகு வறுத்தெடுத்துக்கலாம். மிளகு நல்லா வெடிக்க ஆரம்பித்த பிறகு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து கிராம்பு, இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து பட்டையை ஒன்று ரெண்டாக தட்டிட்டு வறுத்தெடுத்துக்கலாம். பட்டையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து ஏலக்காய், ஏலக்காவையும் வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கல்பாசிப்பூ, பிரியாணி இலை சேர்த்து வறுத்து விட்டுறலாம். இலையை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து வெயிலில் காய வச்ச கசகசாவை வறுத்தெடுத்துக்கலாம். கசகசா நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இதை பிளேட்டில் மாற்றிடலாம். அதுக்கடுத்து மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக கடாயில் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம்.
மல்லி நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சு வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க மல்லி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வறுத்தெடுத்தாச்சு. இது நல்லா ஆறின பிறகு இது கூட வரமிளகாய் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கிரேவி, மசாலா, நான்வெஜ் செய்கிற எல்லா ஐட்டத்துக்கும் இந்த மசாலா சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.